வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. நான் இந்திய நாணய அச்சக சாலையில் ராஜேந்திர சோழன் 1000வது ஆண்டு கடல் பயணம் மேற்கொண்டதையொட்டி வெளியிட்ட 1000 ரூபாய் சிறப்பு நாணயத்தை ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒரு மாதம் ஆச்சு. டிசம்பர் 3ஆம் தேதி ஆர்டர் பண்ணேன். இன்றைக்கி தான் வந்துச்சு. இதை இப்போ பிரித்து காட்ட போகிறேன். உள்ள காயின் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதற்காகத்தான் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, சொல்கிறேன்.
மும்பையிலிருந்து இந்த நாணயம் எனக்கு ரொம்ப அழகாக பத்திரமா பேக் பண்ணி அனுப்புனாங்க. சீல் வச்சு யாரும் பிரிச்சிடக்கூடாதுன்னு ரொம்ப ப்ராப்பராக பண்ணி எனக்கு அனுப்பியிருந்தாங்க.
ஓ, இருக்கு அந்த காயின் பேக்கு. ராஜேந்திர சோழன் கடல் பயணம் மேற்கொண்டு 1000 ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி வெளியிடப்பட்ட 1000 ரூபாய் நாணயம். அதற்கான கவர் ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. பாருங்க, வா, நான் தொட்டு பார்க்குறேன், முன்பகுதியில் 1000 ரூபாய் அப்படின்னு எழுதியிருக்குது.
பிரமாதமாக இருக்குது.
இந்தியா அப்படின்னு பல பலன்னு இருக்குது, அதை பார்க்குறோம். பின்பக்கம் காட்டுறேன் பாருங்கள். ஓ, ராஜேந்திர சோழன் இந்த கடல் பயணம் மேற்கொண்டது மாதிரி அவர் குதிரையோடு இருக்கிறது. பின்னாடி தஞ்சை பெரிய கோயில் கோபுரம். பார்த்திங்கன்னா இந்த நாணயத்தோட அளவுகள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மதிப்பு 1000 ரூபாய். இதனோட விட்டம் 44 மில்லிமீட்டர், எடை 40 கிராம். செரேஷன், அதாவது இந்த நாணயத்தை சுற்றி இருக்கிற வரிகள், அது 200 வரிகள் இருக்குது. சில்வர் 99.9% பியூர் வெள்ளி அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எப்படி இந்த பக்கம் பார்த்தோன்னா இந்த காயினோட சிறப்பு, இது யாரை பற்றி, அவங்களோட வரலாறு என்ன அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் இங்கே கொடுத்துருக்கு.
இந்த ராஜேந்திர சோழன் காயின் எவ்வளோ அப்படின்னா, நான் ஆர்டர் பண்ணப்போ டிசம்பர் 3ஆம் தேதி 9,591 ரூபா புள்ளி 26 பைசா. அது மட்டும் இல்லாமல் 3% ஜிஎஸ்டி சேரும். இந்த ஜிஎஸ்டி வந்து பின்னாடி இருக்குது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதான் ஜிஎஸ்டி ரேட்டு 287 ரூபா புள்ளி 74 பைசா. இதெல்லாம் சேர்ந்து மொத்தம் 9,879 ரூபாய்க்கு இந்த நாணயத்தை நான் வாங்கினேன். இன்றைக்கி என்னோடய ரேட் எப்படி தெரியுமா இந்த காயினு?
சர்வதேச அளவில் வெள்ளி விலை மாற்றத்திற்கேற்ப இந்த நாணயத்தோட விலையும் மாற்றிக்கிட்டே வராங்க. 13,862 ரூபா அப்படி கொடுத்தா இன்றைக்கி நீங்கள் அதை புக் பண்ண முடியும். இது வருங்காலங்களில் ஏறலாம், இறங்கவும் செய்யலாம். 9,800 ரூபாய்க்கு வாங்கின இந்த நாணயத்தோட மதிப்பு இப்போது கிட்டத்தட்ட 15,000 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஒரே மாதத்தில் இவ்வளோ மாற்றம். சரி, இந்த நாணயத்தை நீங்களும் ஆர்டர் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா எப்படி அதற்கான வழிமுறைகள் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன்.